அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் போய் குரு உட்காரும்போது நிச்சயமாக பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடம், சொத்து பிரச்சனை, இது எல்லாமே உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் சரியாகும். அதே மாதிரி குருவுடைய பார்வை எப்பயுமே பார்த்தீங்கன்னா மற்ற கிரகம் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்படி பார்த்தா குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடம் துலா ராசிக்கு நல்லது பண்ணுறாரு, 7ஆம் இடம் தனுசு ராசிக்கு நல்லது பண்ணுறாரு, 9ஆம் இடம் கும்ப ராசிக்கு நல்லது பண்ணுறாரு. கும்பராசினா உங்கள் ராசி தான். இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025 வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கும்பராசி சனி பகவானுடைய ராசி, மகர ராசி கும்பராசி, இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவானுடைய ராசி தான் இந்த கும்பராசி. அப்படி பார்த்தா சனி பகவானோட ஆதிக்கம் பெற்ற ராசி தான் இந்த கும்பராசி. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதையும் சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி ஒரு 7.5 வருட சனியில் ஒரு 5.25 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 5.5 வருட காலமாக அவ்வளோ போராட்டம். கிட்டத்தட்ட இவ்வளோதான் கஷ்டம்னால சொல்ல முடியாது, வெளியில் சொல்லிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்கினா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் உட்காந்துருக்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சவங்க சாதிச்சிருக்காங்க, வாய்ப்பு கிடைக்காதவங்க சாதிச்சதில்லை. வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ இந்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா 4.5 மாத காலம், ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. சிந்தனை இருக்கிறவங்க கண்டிப்பாக சிந்திச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடு நல்லா இருக்கும். அதை போக பார்த்தீங்கன்னா சொல்கிறவங்க எல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு நல்லா இல்லையேன்னு சொல்லிட்டு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறிதான். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு 7.5 சனியில் ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் பார்த்தா விரையச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் பார்த்தா ஜென்மச்சனி, மூணாவது பார்த்தா இப்போ ஒரு 5 மாத காலமாக பார்த்தா பாத சனி. இந்த உடைய சனியில் வந்து ரொம்ப சிரமப்படக்கூடிய ராசி கும்பராசி தான். இதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அப்படியாப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிருக்கிறார். வக்கரத்துக்கு போயிருக்கார் அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம்.
மண்மனை வாங்குறீங்களா? இப்போ வாங்கிக்கலாம். கடன் பிரச்சனைக்கு ஒரு போகுவழி தேடுறீங்களா? இப்போ தேடிக்கலாம். இது போக வெளிநாடு, அரசியல் துறை, கலைத்துறையில் அதாவதுன்றது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா? இப்போ எடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் எதை தொட்டிருந்தாலும் நஷ்டம்தான். கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத குடும்பம் ஒரு சிரமம்தான். இது ஏன் சொல்கிறேன்னா, சனி பிடிச்சி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வக்கரம் அற்புதமான ஒரு நேரம். இதில் யார் யாருக்கு சனி பிடிச்சி இப்போ ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறான் அப்படி பார்த்தா, மேச ராசி விரைய சனி, மிதுன ராசி ஜீவன சனி, சிம்ம ராசி அதாவதுன்றது அஷ்டமத்து சனி, கன்னி ராசி கண்டக சனி, தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி, kumba rasi பாத சனி, அதாவது மீன ராசி ஜென்மச்சனி. இந்த 7 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி வக்கரமாகப்பட்டது. கிட்டத்தட்ட அந்த வயசு 25 வயசு 27க்குள்ளார இருந்தால் இதுக்கு பேர் வந்து அதாவது மங்கு சனி. 40-45 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இது வந்து பொங்கு சனி, அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது மாரக சனி. சரிங்களா? அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருந்துருச்சுன்னா பொது பலன் நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா பொது பலன் அப்படின்னா நம்ம ராசி அடிப்படையை எடுத்து பலன்களை சொல்கிறோம். ஆனால் சுய ஜாதகத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு அடிப்படையாக பலன்கள் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்னைக்கு கும்ப ராசிக்கு வரக்கூடிய முதல் நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குருவுடைய நட்சத்திரமான அதாவது பூருட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள். இப்போ இந்த கும்பராசிக்கு யார் யார் நட்சத்திரம் கொடுத்துருக்குறாங்க? செவ்வாய் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, அடுத்தது ராகு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, அதுக்கப்புறம் குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு இல்லைங்களா? அப்போ இந்த 3 பேரில் உங்களுக்கு வந்து நட்சத்திரம், இப்போ நான் சொன்ன மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்க. அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா, உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ராகு பகவான் யாருன்னா நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். அப்படின்னா என்ன? ராகு வந்து எப்பயுமே வக்கரம் அடைஞ்ச கிரகம், முன்னாடி போகவே மாட்டார், அவர் ரிபேஸில் தான் வருவார். மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ராசிக்கும் பலன் கொடுப்பாரு, நட்சத்திரத்துக்கும் பலன் கொடுப்பாரு. ஆனால் அந்த ராகு கேது மட்டும் என்ன பண்ணுவார், அவருக்கு ராசி கிடையாது, அவருடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே அவங்க நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி பார்த்தா இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தா எப்பயுமே ராகு பகவான் ரொம்ப ஸ்பெஷலாக ஏதோ கொடுத்துட்டே இருப்பார். இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். குரு யாரு? நவகிரகத்தில் சுபகிரகம் யாருன்னா குரு தான். குரு பார்த்தா தான் கோடி புண்ணிய கோடி நன்மை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரா, அதாவது நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாருன்னு பாருங்க.
அப்போ உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும், உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் நல்லா இருக்கணும், உங்கள் லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். இவங்க நல்லா இருந்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வக்கரம் அடைஞ்ச காலம், ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாருல்ல, இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 4.5 மாதம் நவம்பர் 28 வரைக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்கள் ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு? இப்போ உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் இடம்னா என்ன? தனஸ்தானம், குடும்பஸ்தானத்திலே இருக்கிறார். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 5ல் பஞ்சம குருவாக இருக்கிறார். சரிங்களா? குரு பகவான் பஞ்சம குருவாக இருக்கிறார். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இந்த உலகத்தில் இந்த 5 இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. அப்போ பஞ்சம குருவாக இருந்து உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் போய் குரு உட்காரும்போது நிச்சயமாக பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடம், சொத்து பிரச்சனை, இது எல்லாமே உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் சரியாகும். அதே மாதிரி குருவுடைய பார்வை எப்பயுமே பார்த்தீங்கன்னா மற்ற கிரகம் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பாரு, பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்படி பார்த்தா குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடம் துலா ராசிக்கு நல்லது பண்ணுறாரு, 7ஆம் இடம் தனுசு ராசிக்கு நல்லது பண்ணுறாரு, 9ஆம் இடம் கும்பராசிக்கு நல்லது பண்ணுறாரு. கும்பராசினா உங்கள் ராசி தான். அப்போ குரு பகவான் உங்கள் ராசி 9ஆம் இடமா பாக்கியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ பாக்கியஸ்தானம்னா என்ன? திருமணம், புத்திர பாக்கியம், ரெண்டாவது தொழில் மாற்றம், நாலாவது கடன் பிரச்சனை, ஐந்தாவது உடல் உபாதைகள். இது எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் விவகாரம், ரெண்டாவது வாழ்க்கை, இந்த மாதிரி சிலருக்கெல்லாம் சில கேள்விக்குரியவை இருக்கும். அதுக்கெல்லாம் நான் முன்னே சொன்ன மாதிரி ஏழரை சனி இல்லை, இது பாத சனி. ஏன்னா இண்டிவிஜுவலான கேள்வி அது, ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த குரு பார்க்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே குரு வந்து உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா குரு வக்கரமாகும் போது மட்டும்தான் கொஞ்சம் சோதனைகள் கொடுப்பாரே தவிர அது வரைக்கும் உங்களுக்கு பாதகமாக தான் இருப்பார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது 8லையும் கிட்டிடும் ராஜயோகம்ன்ட்டான்.
எட்டுலேயுமே கெட்டுடும் ராஜயோகம். அப்போ 8ஆம் இடத்துல போய் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது யார் உட்காந்துருக்கிறா? செவ்வாய். தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழிலஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா செவ்வாய் தான். எப்பயுமே கும்பராசிக்காரங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கும் தொழிலுஸ்தானத்துக்கும் ரெண்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் போய் 8ல் உட்காந்துட்டார். அதுக்கு தான் சொன்னேன், 8ல் கெட்டுடு யோகம் ராஜ யோகம்ட்டான். சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு வகையில் கெட்டவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்துருவார். கிட்டத்தட்ட இந்த மாதம் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் 8ல் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மாற்றம், உடல் உபாதைகள் கண்டிப்பாக சரியாகும். குறிப்பாக அந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள், ஏன்னா 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் மண்மனை சார்ந்த விஷயங்கள் நமக்கு நடக்கும். அது மீண்டும் அதாவது ரினியூவல் ஆகும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? இது போக பார்த்தா சுக்கிரன் உங்களுக்கு 5ல் உட்காந்துருக்கிறாரு. சுக்கிரன் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 4வது பாவகத்துக்கும் 9வது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர யோகன் 5ல் உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் போய் 5ல் உட்காரும் போது என்ன பண்ணுவான்? பிள்ளைகளுக்கு படிப்பு, ரெண்டாவது அவங்களுடைய வாழ்க்கை தரம், இன்னாருடைய பிள்ளைங்கன்னு சொல்கிறத போய் இந்த பிள்ளைங்களுடைய அப்பா இவங்கன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வாங்கி கொடுப்பாங்க. அவங்களுக்கு படிப்பு தரம் நல்லா இருக்கும். ஹெல்த்து பிரச்சனைலாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். ரெண்டாவது முன்ன இருந்ததை விட அவங்களுக்கு சிந்திக்கிற குணம், பேசுகிற குணம், அவங்களுடைய அதாவது மைண்டெல்லாம் பார்த்தா நிறைய வேலை செய்யும். பேச முடியாது, ஜமாளிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேலண்டாக இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தா புதன் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். புதன் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அதை குறிப்பாக இந்த சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப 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 கஷ்டம். வேலை இல்லாமல், வேலை இருந்தும் சங்கட சலுப்போட, மனநிறைவு இல்லாமல், நிம்மதி இல்லாமல், வீட்டுக்கு வந்தால் வேலைக்கு போகலாமா, வேலைக்கு வந்தால் வெளியில் போகலாமா, ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் தெரியாமலே குழப்பத்தில் வாழ்ந்துட்டு இருப்போம். ஏன்னா புதன் பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அந்த புதன் பகவான் வந்து இப்போ வந்து இந்த 11ஆம் தேதி தான் அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ 11ஆம் தேதி வரைக்குமே கண்டிப்பாக சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள் கொடுப்பாரு. 11ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல சூரியன் உட்காரும்போது நிச்சயமாக அதாவது வந்து தொழில் ரீதியாக சிலருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா கூட, ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்திலே பார்த்தா கொஞ்சம் முன்ன பின்ன நேரம் சரியில்லை, அந்த வேலை வாய்ப்பில் இருந்தும் புரோஜனம் இல்லாத மாதிரி, அதாவது கறக்கிறத காப்படி உதைக்கிறது பல்லு போகிற மாதிரி, வீடு உள்ள காசு வச்சிருந்த காலம் போய் இப்போ வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. சரிங்களா? அப்போ அடுத்தது 7ஆம் இடத்துக்கு போவார். 17ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து தன் சொந்த வீட்டுக்கே போயிடுவார். அப்போ சொந்த வீட்டுக்கு வந்து சூரியன் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறார், வாழ்வாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறார், உங்களோட வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறார். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் ராகு உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அதனால் ராகு ஜென்மத்தில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க காலாஸ்திரி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஜென்மத்தில் கேது உட்காந்துருக்கிறார், ஜென்ம கேது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தடை. காலாஸ்திரி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்வை நன்மை தான். திருமணத்துக்கு குரு பார்வை உங்களை உட்காந்துருக்கிறது நல்ல ஒரு விஷயம்தான். அதனால் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த புதன் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கு மேலே சில மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறனுங்க. நன்றி.